திருவண்ணாமலையில் திமுக அரசை கண்டித்து அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம். அனுமதியின்றி ஆர்ப்பாட்டம் செய்த அதிமுகவினரை போலீசார் கைது செய்தனர். பெண்களுக்கு எதிராக சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்று வரும் பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் சீண்டல்கள் போன்றவற்றை கட்டுப்படுத்த தவறியதாகவும் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க தவறியதாக திமுக அரசை கண்டித்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கிழக்கு மாவட்ட அதிமுக சார்பில் திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக திருவண்ணாமலை வேங்கிக்காலில் உள்ள கிழக்கு மாவட்ட அலுவலகத்தில் இருந்து ஊர்வலமாக வந்து மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சர் ராமச்சந்திரன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் எம்எல்ஏக்கள் அரங்கநாதன், சுரேஷ்குமார், மாவட்ட இணைச் செயலாளர் சகானா சஞ்சீவி, மாவட்ட பேரவை செயலாளர் ராஜன், எம்ஜிஆர் இளைஞரணி மாவட்ட செயலாளர் குணசேகரன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அனுமதியின்றி ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டதால் இதில் ஈடுபட்ட ஏராளமானோரை திருவண்ணாமலை டவுன் உதவி போலீஸ் சூப்பிரண்ட் சதீஷ்குமார் தலைமையிலான போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர்.
தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து
விட்டது, நெருங்கி விட்டது. விடியா ஆட்சி முடியும் நேரம் தொடங்கிவிட்டது. முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம். குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். மலர வேண்டும், மலர வேண்டும்.
பாலியல் வன்கொடுமை செய்யும் திமுகவுக்கு ஒழித்திட வேண்டும். பாலியல் வன்கொடுமை செய்யும் திமுகவுக்கு ஒழித்திட வேண்டும்.